கோவையில் கலாஷா ஃபைன் ஜுவல்ஸின் மணப்பெண்களுக்கான தங்க நகை கண்காட்சி இன்று முதல் பதினாறாம் தேதி வரை நடைபெறுகிறது. தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற நகை விற்பனை நிறுவனமான கேப்ஸ் கோல்டு நிறுவனம் சார்பில் கலாஷா ஃபைன் ஜுவல்ஸின் தங்க நகை கண்காட்சி கோவையில் இன்று முதல் பதினாறாம் தேதி வரை கோவை அவினாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர் ஹோட்டலில் நடைபெறுகின்றது. கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் நடைபெறும் இந்த கண்காட்சியில் மணப்பெண்களுக்கான நகைகள், கைவினை அலங்கார நகைகள், பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட திருமண நகைகள், தங்கம், வைரத்தால் வடிவமைக்கப்பட்ட நகைகள் கண்காட்சியில் இடம்பெறுகின்றன. நகை ஆர்வல மங்கைகளுக்கு பிரமிப்பை ஊட்டும் இந்த கண்காட்சியில் திருமதி அபர்ணா சுங் சிறப்பாக கண்காட்சியாக வடிவமைத்துள்ளார். இந்த கண்காட்சியில் சிறப்பு விருந்தினராக திருமதி நிகிதா விஷா, திருமதி பிரசன்னா விஸ்வநாதன், செல்வி நிரூபணா நடராஜன், திருமதி டாக்டர் ஸ்வேதா ஸ்ரீதர், திருமதி கீதா சவுந்தரராஜ் உள்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
Hello everyone, இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூரில் த பிரைடல் ஜுவல்லரி ஷோகேஸ் நடத்திட்டுருக்கோம் by Kalasha Fine Jewels Hyderabad. Residency ஹோட்டலில் fourteen, fifteen, sixteen three days இந்த கண்காட்சி அஹ், நடக்கும். And huge huge range of bridal jewellery நீங்கள் பார்க்கலாம். இதை பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய அஹ், ஒரு ஒரு பெரிய செலெக்ஷன். நான் பர்சனலாக ஹைதராபாத்துக்கு போய் செலக்ட் பண்ணிட்டு கொண்டு வந்த ஜுவல்லரி எல்லாம் இருக்குதுங்க. The most இப்போ வந்து the The showcase, the highlight is lightweight bridal jewelry sets. ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸில் you can get a full bridal jewellery set in gold. அது ஒன்று. அப்போ டைமண்ட்ஸில் இப்போ நாங்கள் எல்லாம் வேர் பண்ணுறதை பார்த்துட்ருக்கீங்க. எல்லாம் exclusive collections, hand picked and chosen, ஃபியூஷனில் plus tradition, huge collection in Victorian and Nagas collection இருக்குது. Polki jadau sets, chokers which are uh, in for the sangeet and uh, uh, haldis and mehendis. So everything for everybody to suit all budgets and all preferences. Uh, bridal மட்டுமே இல்லை, எல்லா ரேஞ்சஸில் எல்லாருக்கும் சூட் ஆகிற மாதிரி ஒரு கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள் and check it out. This is our twelfth time in Coimbatore. நீங்கள் அடிக்கடிக்கு நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுறதுனால we are more than happy to bring exclusive collections to you. So please do visit. Thank you.
Kalasha has really has got an exclusive collection, and I always uh, love to shop in Kalasha. All the best, Kalasha. Thank you.
Is unbelievable. No words. <laughs> You can trust in her one hundred percent. So that's it.
Kalasha has been coming here quite like quite often, and uh, they have something for everybody, like brides, bridesmaid, and even if you want to pick a some something small for yourself, they have it all. So do visit.
Visit. The jewelry is executive and you'll really love it. Thank you.
Should thank Aparna for bringing Kalasha to Coimbatore. She's bought one of the kind of jewelry, both lightweight, Victoria collection and diamonds. They're beautiful. Please do visit.